தங்கமயிலோட ஃபேமிலி ஒரு சுயநலமான ஃபேமிலி அப்படின்னு நீங்களும் நினச்சா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் கடைக்கு போகிறதுக்காக மாணிக்கம் துண்டை உதறி தோளில் போட்டு வெளியில் வரும் பொழுது பாகியம் கூப்பிடுறாங்க. யோ ஒரு நிமிஷம் நில்லையா அப்படின்னு. உடனே மாணிக்கமும் ஏன் பாகியம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாகியம் சொல்கிறாங்க, இன்னைக்கு கடையில் இருந்து சாயங்காலம் திரும்பி வருவே இல்லை, வரும்போது பூஸ்ட் பாட்டில் நல்லா 1 கிலோ பாட்டிலாக பார்த்து எடுத்துகிட்டு வாயா, நேற்று பெரிய ஆஸ்பத்திரி போய் செக் பண்ணினேன், எனக்கு ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு ஏதாவது சத்துமானமாக போட்டு பாலில் கலக்கி குடிக்க சொல்லியிருக்காங்க, அதனால் பூஸ்ட்டை மறக்காமல் எடுத்துகிட்டு வா, நேற்று அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நீ எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே மாணிக்கமோ அதனால் என்ன பாக்கியம், நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன், பூஸ்ட் மட்டும் போதுமா இல்லை ஹார்லிக்ஸு போன்விட்டான் ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, போதும் போதும், ஒரு 10 நாளைக்கு பூஸ்ட்டை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னா வேற ஏதாவது மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாணிக்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே திடீர்னு வட்டிக்கு பணம் வாங்கின அந்த கந்து வட்டிக்காரர் வந்துட்டு பாக்கியத்தை திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னம்மா பாக்கியம், நீ இந்த மாசத்துக்கான வட்டி 2000 ரூபாய் இன்னும் பாக்கி வச்சிருக்கிற தெரியுதா இல்லையா? போன வாரம் வந்தா இந்த வாரம் வான்னு சொல்ற, இந்த வாரம் வந்தா அடுத்த வாரம் வான்னு சொல்ற, என்ன இன்னைக்காவது தர முடியுமா தர முடியாதா அப்படின்னு மிரட்டுறாரு அந்த கந்து வட்டிக்காரர் பாக்கியத்துக்கிட்ட. உடனே பாக்கியமும் தலையை சொரிஞ்சுட்டே சொல்றாங்க, அண்ணா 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 இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கண்ணா, நாளைக்கு கொண்டுட்டு வந்து நானே உங்க வீடு தேடி கொடுத்துட்றேன், நீங்க இல்லாட்டியும் பரவாயில்ல அக்கா இருப்பாங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள்னா, ஏன்னா என் வீட்டுக்காரர் இப்போதான் 2-3 நாளாக வேலைக்கு போறாரு, அதுக்கப்புறம் போன உடனே சம்பளம் கேட்டால் நல்லா இருக்காது இல்லை, அதனால தான் நாளைக்கு எப்படியாவது நான் உங்கள் வீட்டுக்கே கொண்டுட்டு வந்து 2000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்றேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க பாக்கியம். உடனே அந்த கந்து வட்டிக்காரரும், பாக்கியம் இதை பாரு, நான் நீ சொன்ன மாதிரி நாளைக்கு மட்டும் பணம் வரலன்னா கடைசியில் இந்த ஊரே சிரிக்கிற மாதிரி நாளைக்கு வந்து நான் இங்கே பேசிடுவேன், என்னை பற்றி உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு அங்கே இருந்து கந்து வட்டிக்காரர் கிளம்பி போயிடுறாரு. உடனே பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்னைக்கு தான் நமக்கு இந்த பண பிரச்சனையே ஓயுமோ தெரியலையா, சரி சரி நீ வரும்போது அப்படியே பணமும் 2000 ரூபா மயிலோட மாப்பிள்ளை கிட்டையோ இல்லை சம்மந்திக்கிட்டையோ சொல்லிட்டு கைமாத்தலாம் வாங்கிட்டு வா, என்ன இருந்தாலும் இனிமேல் நீ வேலைக்கு போய் கழிக்கத்தானே போற, சம்பளம் கொடுக்கும்போது அதை பிடிச்சுக்குவாங்களாமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே மாணிக்கம் சொல்கிறாரு, எப்படி பாக்கியம் போன உடனே நம்ம 2000 ரூபா சம்மந்திக்கிட்ட கேட்டோன்னா கொடுப்பாரா, நமக்கே இது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்குது, ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு 2000 ரூபா சம்பளம் கேட்டோன்னா யாரு தான் கொடுப்பாங்க பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்ல வாய் கிளிய வக்கனையாக பேசியா, ஆனால் நீ அங்கே கேட்டு எடுப்பையோ கேட்காம எடுப்பையோ எனக்கு தெரியாது, நாளைக்கு 2000 ரூபா நான் அந்த வட்டிக்காரங்கிட்ட கொண்டுட்டு போய் முகத்தில் விட்டெறிஞ்சிட்டு வரணும், இல்லைன்னா இங்கே வந்து அவன் மான மரியாதையை கெடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே மாணிக்கமோ, இது சொன்னையே இது நியாயம், கேட்டு எடுப்பையோ கேட்காம எடுப்பையோன்னு நான் ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கிறேன் பாக்கியம், வரட்டா, வரும்போது உனக்கு 2000 என்ன 3000 ரூபாயா சேர்த்து எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே பாக்கியமோ எப்படியோ மயிலோட பேரை சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கான வயிற்று பொழப்புக்கு மளிகை ஜாமானும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வட்டி கடைக்காரனுக்கும் வட்டியை கொடுத்துட்டோன்னா எப்படியோ இந்த மாதம் நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. கொஞ்சம் கூட தன்னோட மகளை கட்டி கொடுத்த இடத்துல இப்படியெல்லாம் நடந்துக்கிறோமேனு ஃபீல் பண்ணாமல் பாக்கியம். அதே சமயம் அங்கே கடைக்கு மாணிக்கம் வர்றாரு. அந்த ஆள் முகத்திலேயே முழிக்கக்கூடாதுங்கிற மாதிரி கோபத்தில் மாணிக்கத்தை பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே அங்கே மளிகை ஜாமானை எல்லாம் ரேக்கில் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க பழனியும் சரவணனும். உடனே உள்ளே போன மாணிக்கம் சரவணன் கிட்ட சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ள நேரமே வந்துட்டீங்க போல அப்படின்னு. உடனே சரவணன் சொல்கிறாரு, என்ன வழக்கம் போல கடை 6 மணிக்கு திறந்துடுவோம், அந்த டைமுக்கு தான் வந்திருக்கோம், சும்மா ஏதோ பேசணுங்கிறதுக்கு வேண்டியெல்லாம் எங்ககிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறாரு. உடனே மாணிக்கமோ, ஆஹா மாப்பிள்ள என்ன காலங்காத்தாலேயே என்கிட்ட தமாஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு பழனிக்கிட்ட போய், என்ன பழனி தம்பி காலையில் டிஃபன் என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அங்கே கேட்க, உடனே பழனி சொல்கிறாரு, டிஃபனெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வரலீங்க, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே மாணிக்கம் சொல்கிறாரு, சரி எனக்கு இது ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா இல்லை நான் கடையில் போய் சாப்பிட்டுக்குவா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சரவணன் சொல்கிறாரு, என்ன கேள்வி, உனக்கு எங்கே சாப்பிடணுமோ போய் சாப்பிடியா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மாணிக்கம், என்ன மாப்பிள்ள நீ வா போன்னு என்ன பேசுகிறீங்க அப்படின்னு. உடனே சரவணன், பின்ன உன்னை நீ வா போன்னு பேசாமல் நீ செய்கிற காரியத்துக்கு உன்னை அப்படியே மரியாதை கொடுத்து தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மாணிக்கமும், சரி மாப்பிள்ள சரி, நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கங்க, என்னமோ எங்களுக்கு வயிற்று பொழப்புக்கு வழி இல்லை, அதனால் நான் இங்கே வேலைக்கு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக பேசுகிற மாதிரி அப்படியே நடிக்கிறாரு மாணிக்கம். உடனே சரவணனும், யோ இந்த மாதிரி பாவமாக பேசி எல்லாம் சீன் கிரியேட் பண்ண வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்துடுவார், அதுக்குள்ளே இந்த ஜாமானத்தை எல்லாத்தையுமே ரேக்கில் ஏற்றி ஆகணும், வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே மாணிக்கமோ, மாப்பிள்ள பசி ஆகுது மாப்பிள்ள அப்படின்னு தலையை சொரிய, உடனே சரவணனும், யோ நான் தெரியாம தான் கேட்குறேன், இவ்வளவு நேரம் உன்னை எப்படியெல்லாம் கேவலமாக பேசினேன், மறுபடியும் பசியாகுதுன்னு என்கிட்ட வந்து கேட்குறேன், உனக்கு இப்போ என்னதான் பிரச்சனை, போய் சாப்பிட்றதுன்னா சாப்பிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே அங்கே மாணிக்கம், மாப்பிள்ள காசு அப்படின்னு கையை நீட்ட, என்னது காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு கூட உங்ககிட்ட காசு இல்லையா, ச்சே என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா யாருக்குமே வயிற்றுக்கு வஞ்சகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால் கொடுத்து தொலைகிற அப்படின்னு அங்கே போய் கல்லாவிலேருந்து 100 ரூபா நோட்டை எடுத்துகிட்டு வந்து மாணிக்கத்துக்கிட்ட கொடுத்துட்டு வயிறு நிறையா சாப்பிட்டு வாங்க அப்படின்னு பெருந்தன்மையோடு கொடுத்துட்டு தன்னோட வேலையை தொடர்ந்து பார்க்குறாரு சரவணன். அதே சமயம் அங்கே சாப்பிட போன மாணிக்கம் திரும்பி வந்து பழனிக்கிட்ட சொல்கிறாரு, பழனி தம்பி இன்னொரு 100 ரூபா அங்கே பத்தலை, அதை நம்ம கடை பேரில் தான் அக்கௌண்ட்டில் புதுசாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் போனீங்கன்னா கட்டிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரவணனும், இது வரைக்கும் நாங்கள் என்ன டீ வடை ஸ்நாக்ஸ்ன்னு எத்தனையோ சாப்பிட்ருக்கோம் அந்த கடையில், ஆனால் கடன்கிற பேரே கிடையாது, இப்போ முதல் முதலாக 100 ரூபா கொடுத்து பத்தலைன்னு மறுபடியும் 100 ரூபாய்க்கு சாப்பிட்டு ச்சே, உங்களை பற்றி பேசுறதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்குது. இந்தாங்க 100 ரூபா, இதையும் கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வாங்க, கடன் வைக்கிறது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சரவணன் சொல்லி அனுப்ப அதையும் கொடுத்துட்டு திரும்பி வர்றாரு மாணிக்கம். அதுக்குள்ள தங்கமயிலும் வந்துட, அப்பா உங்களுக்கு நான் டிஃபன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனை வைக்கிறாங்க கேரியரை. உடனே அங்கே சரவணனும், அதெல்லாம் உங்கள் அப்பா சாப்பிட்டாரு, அதை அப்படியே வச்சிரு, மத்தியானத்துக்கு கொடுத்துக்குவே அம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் அங்கே மாணிக்கம், என்ன மயிலு வா மயிலு, நீ தான் இனிமேல் இந்த கல்லாவில் உட்காரணும், மகாலட்சுமி மாதிரி என் மக இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த நேரம்தான் கடை ஓஹோ கொஞ்சம் கொஞ்சமாக பெருக பெருக நல்லா வளர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்கமயில கூப்பிட்டு கல்லாவில் உட்கார வைக்கிறாரு. அதுக்குள்ளே பாண்டியனும் வந்துட உடனே மயிலுவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ மாணிக்கம் எழுந்திரிச்சு நிற்கிற தங்கமயில, மயிலு உட்காரு மயிலு, உன் மாமா என்ன சொல்லிட போறாரு? சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி, அந்த சீட்டுக்கு என் மக தானே உண்மையிலேயே பொருத்தமாக இருக்கிறா அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றுமே பேசாமல் அப்படியே பல்ல கடிச்சிட்டு கோபத்தில் பாண்டியனும் நிற்க உடனே சரவணன் சொல்கிறாரு, என் மயிலு உங்கள் அப்பா தான் அங்கே உட்கார சொன்னாருன்னா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? ஏன் மயிலு அங்கே அப்பா தான் உட்காருவாரு, இது அப்பாவோட கடைன்னு தெரியாதா? ஏன் இது வரைக்கும் நான் கூட கல்லால் உட்காந்ததே கிடையாது, என்ன வீடு இத்தனை வருஷமாக மாடா உழைச்சிக்கிட்டு இருக்கிற பழனி மாமா கூட அந்த சீட்டில் உட்காந்ததே கிடையாது, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் என்னமோ உங்கள் அப்பா உனக்கு வேண்டி இந்த கடையை வாங்கி கொடுத்துருக்கிற மாதிரியும் நீ என்னமோ அதில் முதலாளியாக உட்கார வைக்கிற மாதிரியும் இல்லை நீயும் உங்கள் அப்பாவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா இருக்கு மயிலு, முதல்ல வெளியில வா அப்படின்னு தர தரன்னு கையை பிடிச்சு மயில அந்த கல்லாவில் இருந்து வெளியில இழுக்கிறாரு சரவணன். அதுக்குள்ள பாண்டியனுக்கு முக்கியமான கால் ஒன்று வந்துடுது. அப்ப பேசிக்கிட்டே சொல்றாரு, டேய் சரவணா பழனி, நீங்க ரெண்டு பேருமே நம்மளோட அந்த டாடா ஏசி இருக்குதுல்ல, அதுல இந்த கல்யாண வீட்டுக்கு தேவையான மளிகை லிஸ்ட் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க நம்ம கடை நம்பருக்கு, அதை எல்லாத்தையுமே ஏற்றிட்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துருங்கடா, நானும் வந்து அப்படியே அங்கே வழியில் குணக்குடியில் பேங்க்குக்கு முன்னாடி இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா என்னப்பா பேசுகிறீங்க, நானும் மாமாவும் ரெண்டு பேரும் டெலிவரிக்கு போயிட்டா அப்போ நீங்களும் பேங்க்குக்கு போயிடுறீங்க, கடையில் யாருப்பா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதோ உன் மாமனார் இருக்காரு, அதுக்கப்புறம் மயில் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா இல்லைப்பா இல்லை, இவங்களையெல்லாம் நம்பி இந்த கடையை விட்டுட்டு வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும், இல்லைடா சரவணா, அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோன்னா மயில் விருப்பப்பட்டு இங்கே வேலை செய்யணும்னு வந்திருக்கா, அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், இன்னைக்கு அவள் தான் கடையை பார்த்துக்க போறா, என்னம்மா மயில் கடையை நல்லா பார்த்துக்க எப்படின்னு சொல்ல உடனே பழனியும், ஆஹா நல்லா பார்த்த மாதிரி தான், என்ன எலிக்கு காவலா பூனையை வச்ச மாதிரி இவங்க கிட்ட என்னென்ன இன்னைக்கு காணாமல் போக போகுதோ, அன்னேத்தே அந்த ஆள் மளிகை ஜாமானை எல்லாம் பெரிய மூட்டையாக கட்டிட்டு போனவர் இன்னைக்கு ஆள் இல்லைன்னு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டே பழனிவேல் சரிடா மாப்பிள்ள போகலாம் அப்படின்னு தன்னோட மச்சான் பாண்டியனுக்கு பயந்துட்டே டெலிவரிக்காக ரெண்டு பேருமே போயிடுறாங்க.
பாண்டியனும் பேங்க்குக்கு கிளம்பி போயிட கல்லாவில் உட்காந்துருக்கிற மாணிக்கம் மடார்னு 2000 ரூபாய் பணத்தை எடுத்து உருவி பாக்கெட்டில் வச்சுட்டு மறுபடியும் சேச்சே கூட ஒரு 1000 ரூபா சேர்த்து எடுத்துக்குவோம், ஏதாவது கை செலவு அப்புறம் காய்கறி வேற இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா பாக்கியம், அதையும் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு 3000 ரூபா பணத்தை திருடி பாக்கெட்டில் வச்சுட்டு ஒன்றும் தெரியாதவர் போலவே உட்காந்துருக்காரு மாணிக்கம். அதே சமயம் இங்கே மளிகை சாமானை வாங்க வரவங்க எல்லாருக்குமே ஓடி ஓடி எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க மயில். அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் வந்து எல்லாருமா வந்துட உடனே இனி மாட்டிக்குவோம், நம்ம நேராக வீட்டுக்கு போய் முதல்ல இந்த பணத்தை பாக்கியத்துக்கிட்ட கொடுத்து அந்த கந்து வட்டிக்காரருக்கு கொடுக்க சொல்லிடணும் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு மாணிக்கம். உடனே சரவணனும் ஏன் மாமா ஏன் இவ்வளவு அவசரமாக நாங்கள் வந்த உடனே கிளம்பி போகிறீங்க அப்படின்னு கேட்க மாணிக்கம் சொல்கிறாரு, இல்லை மாப்பிள்ள பாக்கியத்துக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அதனால தான் நான் போய் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சமாளிக்கிறாரு. உடனே ஒரு பெரிய பூஸ்ட் பாட்டிலையும் எடுத்து வச்சுட்டு சொல்கிறாரு சரவணன் கிட்ட, மாப்பிள்ள இது உங்கள் அத்தைக்கு உடம்பு சரியில்லை அதுக்காகத்தான் எடுத்துகிட்டு போகிறேன், உடனே இதையும் ஒரு பெரிய தப்பாக நினச்சி என் பிள்ளைகிட்ட போய் திட்டிராதீங்க அப்படின்னு அங்கே இருந்து கிளம்பி போயிடுறாரு மாணிக்கம். அதுக்கப்புறம் மயிலுவும் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க பாண்டியன் கணக்கு போட்டு பார்க்குறாரு. பாண்டியன் போட்ட கணக்கில் 3000 ரூபாய் இடிக்குது, கல்லாவில் இருக்கிற பணத்திலிருந்து காணோம். உடனே அங்கே சரவணன் கிட்டையும் பழனி கிட்டையும் கேட்குறாரு, டே பழனி இன்னைக்கு காலையில் இருந்து எல்லா பணம் எல்லாம் எல்லாருமே கொடுத்துட்டாங்க தானே, யாராவது கடன் பாக்கி 3000 ரூபா வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்க உடனே பழனியும் மச்சா இல்லை மச்சான், கடன் நம்ம 3000 ரூபாய்க்கெல்லாம் அதிகமாகலாம் கொடுக்கறது இல்லை மச்சா, எல்லா பணமும் கரெக்டாக இன்னைக்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் இல்லைடா இங்கே பாரு 3000 ரூபா பணம் இடிக்குதே அப்படின்னு சொல்ல உடனே அங்கே மயிலுக்கிட்ட கேட்குறாரு பாண்டியன், ஏப்பா மயிலு இங்கிருந்து பணம் 3000 ரூபா குறையுது, நீ ஏதாவது கெடுத்தியா அப்படின்னு. ஐயோ மாமா இல்லை மாமா, நான் அங்கே வந்து பணத்தெல்லாம் எடுக்கல மாமா, நான் இங்கே மளிகை ஜாமானம் தான் கொடுத்துட்டு இருந்தேன், எங்கள் அப்பா தான் உட்காந்துருந்தாரு அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டேய் சரவணா உன் மாமனாருக்கு ஃபோன் போட்டு கேளு, பணம் 3000 ரூபாயை காணோம் அப்படின்னு. உடனே சரவணன் அப்பா கண்டிப்பாக பணம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் பணத்தோட திரும்பி வர்றேன், மயிலு வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தர தரன்னு மயிலுவை இழுத்துட்டு போகிறாரு. என்னடி என்ன உங்களோட திருட்டு வேலையை அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கள் கடை கல்லாவிலையும் கை வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒழுங்கு மரியாதையா உங்கள் அப்பா திருடிட்டு போன அந்த 3000 ரூபாயை கொடுக்க சொல்லு, நட உங்கள் வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா அங்கே பக்கத்து வீடு அக்கம் பக்கம் எல்லாம் சிரிக்கிற அளவுக்கு மான மரியாதை கெட்டுரும் அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு போய் அங்கே தங்கவயல் வீட்டில் சத்தம் போடுறாரு சரவணன்.